வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு தங்க மீன் எங்களுக்கு கிடைச்சிது. ஒரு குட்டையிலேருந்து தான் பிடிச்சோம். இந்த மீன் கூடவே நிறைய மீன்கள் நாங்கள் பிடிச்சோம். என்னென்ன மீன்கள் பிடிச்சோம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே துள்ளுறதெல்லாம் எடுத்துக்கோ. எறா குட்டி கூட இருக்கிறா எறா குட்டி.
இதுதான் வலை.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ ஓ
ஏய், இது என்னடா அது வித்தியாசமாக இருக்கு? ஒரு கண்டை
தெரியலையே, போடுங்க.
இந்தா பக்கெட்டில் போட்டு ஆஃப் பண்ணிக்கோ. ஆஃப் கொட்டிக்கோ, கொட்டிக்கோ, கொட்டிக்கோ. ஆஃப் பண்ணிக்கோ, ஆஃப் பண்ணிக்கோ.
சொல்லுது சொல்லுது எவ்வளோ சொல்லுது.
புடிச்சிட்டு
ஒவ்வொரு தடவையும் அரை கிலோ மேலே எடுத்து.
வா சாம எல்லாம் எடுத்துன்னு போயிடுங்க மொத்தமா.
கரை
வா
பாரா,
பெரிய பெரிய.
ஜீவா, நவரு ஜீவா.
பாருங்க,
இது விடா, இங்கே பாரா. எவ்வளோ வேணாம் உனக்கு? 1 கிலோவா 2 கிலோவா?
ஒரு 3 கிலோ போடுங்க.
ஏ அந்த பக்கெட் ஏறா. என் பக்கெட் எங்க? பக்கெட் எடுத்து போடு.
போயிட்டு மேலே
பக்கெட்டு
நல்லா வளர்ச்ச கண்டை ஓரி கண்டை தானே.
ஆ அதோ
என்னது
ஏய் மீன் மாதிரி இல்லை எனக்கு.
போடுங்கண்ணா, போடுங்கண்ணா.
பா மீன் தான் உங்களுக்கு ஃபுல்லா.
ஏய் ஒன்று பெருசாக இருக்கு கெண்டை, சாணி கண்டை.
ஆ பெருசாக அதில் போட்டுருங்க. வேணாவா?
ஆமாம் ஆமாம், பொறுக்கணும் அது.
ஆ video on.
என்ன சரிப்பா
ஏய் விரால் குட்டிடா அது. விரால் விரால் விரால்
ஒரு ஆள்.
போடு. வராது வேற கேடு கலர் ஃபிஷ் உள்ளது.
விரால் விரால் கண்ணு.
ம் ம்
கலர் மீன் உள்ளதாங்க சரிப்பா. வேணுமா கோவை
இதில் ஒன்று பெருசு இருக்கு. ஏய் இது என்ன இது அடிபட்டுச்சா?
யாராவது மறிச்சிருப்பான்.
சிகப்பாக இருக்கு இந்த இடத்துல. தலையில மட்டும் பாரு,
ம் தள்ள மட்டும் சிகப்பாக இருக்குது.
அடியெல்லாம் படலை, அது கலர் அது மாதிரி தான் வந்துருக்குது.
ஆ தோ இருக்கு.
அப்படிச்சா?
பெரிய மீன் அது. தோபர்
இரு ஜீவா இரு, வீடியோ கவரேஜ் வேணும்.
சரிப்பா சரிப்பா.
ம்
தோபருமா
பார்க்கு மாதிரி
இந்தா கொட்டிக்கோ.
தோபரே.
கேட்ஃபிஷ்.
ம்
கேட்ஃபிஷா தேலியா?
Cat fish, cat fish.
ஆமாம், எனக்கு தேலி
வேற கேட் பீஸ் கேட் பீஸ் நீங்கள் எப்போ பார்த்தாலும்.
தேலி மாதிரி இருக்குது.
இதோ பாரு,
வழி விட்றா டேய், கால் ஏறா, தண்ணி வருது இந்த பக்கம்.
இதோ பாரு. ஏய் ஏ கலர் மீன் மாதிரி தெரியுதுடா அது.
ஆனால் இல்லைண்ணா, இங்கே தான் இங்கே போகுது.
கண்டது கலர் மீன்.
இதோ பாருடா. ஏ கலர் மீன் மாதிரி இருக்குடா.
என்ன colour?
Colour orange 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 சரிப்பா அது.
இதோ பாரு, இதோ பாரு.
ஏ I want that colour fish. உயிரோட இருக்குமா?
Orange orange.
சூப்பராக இருக்குடா.
என்ன கலர்? ஆரஞ்சா?
ஆரஞ்சு தான், ஆரஞ்சு தான்.
கலர் மீன் சரி.
அந்த வளையல்
அலசி என்னது? கேட் ஃபிஷ் ஹெல்த்தியா?
கெளுத்திரா அது.
ஹெல்த்தியா நல்லது.
நானே கேட்டு இருக்கேன்.
இந்த கலர் மீன் ஹெல்த்தி இல்லை, நான் கேட் ஃபிஷ் தான் கேட்பேன். ஹெல்த்தி தான் உள்ளது எனக்கு தேவையான.
ஹெல்த்தி.
ஆ தண்ணி வடிகட்டுமா வேணாமா?
அங்கே போய் யாரோ பிடிக்கிறாங்க மீன்.
என்ன
ஆ என்னது இது? கேட் ஃபிஷ்ஷா? என்னன்னு தெரியலண்ணா இது. நல்லா பயமாகுது கொட்டு.
கேட் ஃபிஷ் தான் கேட் ஃபிஷ். எப்படி?
ஆ
பனங்கொட்டை தானே இந்த கலர்ல இருக்குது. நம்ம கலர் மீன் நினச்சோம்.
இல்லை இல்லை,
பனங்கொட்டை தான்யா, பனங்கொட்டை தான் இப்படி கலரா இருக்குது.
இதே கலர் பீஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க.
டேய் கலரா இருக்குடா பாருடா, கோல்டு மாதிரி.
கோல்டு எவ்வளோ பெருசாகுது, ஜிலேபி மாதிரி இருக்குண்ணா அது.
பெருசு மட்டும் இல்லை, கலரா இருக்கு.
தொட்டியில் விட்டா நல்லா இருக்குமா?
இந்த மாதிரி இருக்காது.
ஆ சரிங்கய்யா.
ஏய் கலரா இருக்குடா.
அதான் ஆரஞ்சு கோல்டாக இருக்குது.
எடுத்துட்டீங்களா?
கோல்ட்
இப்படி ஒரு பனங்கொட்டை நான் பார்த்ததே கிடையாது. ஏய் எல்லோ கலர்ல இருக்குடா.
எல்லோ கலர் நான் கூட பார்த்தது இல்லை.
நானு கலர் மீன் தான் நினச்சேன் நானு.
எல்லாரும் கலர் மீன் தான் நினச்சோம்.
பாரு
ஆரஞ்சு கலர்ல பார்த்தேன் நான். அது
இது இடியா, இது இடியா முதல்ல இது
இந்த இதில் விடு, தண்ணியில்
இது எத்தனை தானே இருக்கு.
தண்ணியில் அலசு நல்லா. இதில் அலசு.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அதான் என்ன செத்து இருக்குமே நினச்சேன். இந்த மாதிரி ஒரு பனங்கொட்டை மீன் எப்படி இவ்வளோ கலர் வந்திருக்கும்? அது
தெரியலிங்க.
ஆ தண்ணியில் அலசுவான் வந்தவன்.
என்ன கலர் தெரியல.
செம்ம கலர் அது.
ஆ தண்ணி தண்ணி.
இப்போ எடு
கலர் ஃபிஷ்ஷோட லிங்காக இருக்குமோ?
கலர் ஃபிஷ் மாதிரி.
போ பார்க்க.
கலர் ஃபிஷ்ஷோட மிங்கிளாக இருக்கும்.
இப்படி ஒரு கலரில் நாங்கள் இது வரைக்கும் பிடிச்சதே கிடையாது. இது வரைக்கும் எவ்வளோ உண்டு பனங்கொட்டை மீன் பிடிச்சிருக்கோம்.
இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த கலரில் பிடிக்கிறோம்.
ஓகே
வித்தியாசமான கலரு.
சரிங்கண்ணா.
இந்தாங்க, இது வேணுமா?
இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் மீனை சமையலுக்காக எடுத்து வச்சுட்டோம். நாங்கள் வளர்க்க போகிற மீனெல்லாம் வந்து தொட்டியில் விட போகிறோம். இதில் குறிப்பாக கெண்டை மீன்களை நாங்கள் நிறைய எடுத்து வச்சுப்போம். ஏன்னா விரால் மீன்கள் பிடிக்கிறதுக்கு இந்த கெண்டை மீன்கள் தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து உயிரோடு நம்ம வச்சுருந்தா தான் நம்ம கோர்த்து போட்டு விரால் மீனை பிடிக்க முடியும். அதுக்காக கொஞ்சம் மீனை எடுத்து வச்சுட்டோம். இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன்கள்லேயே பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னதாக ஒரு விரால் மீன் கிடச்சிது எங்களுக்கு. அதனால் இதை வந்து வளர்க்க போகிறோம். இந்த சைஸ் இருக்கிற விரால் மீன்களை நம்ம ஈஸியாக வீட்டிலே வளர்க்கலாம். ஏன்னா இப்போவே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை இது வந்து வேட்டையாடி சாப்பிடும். உயிர் மீன்களை நீங்கள் கொடுக்கும்போது இந்த விரால் மீன்கள் ரொம்பவே சீக்கிரமாக வளரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன சின்ன தவளைகளை கூட போடலாம். அதெல்லாம் வந்து இது பிடிச்சி சாப்பிட்டு சீக்கிரமாக வளரும். இன்றைக்கி பிடிச்ச கண்டை குஞ்சுகளை கூட நம்ம கொடுக்கலாம். சூப்பராக வந்து சாப்பிட்றோம்.
லாஸ்ட்டாக நாங்கள் எதிர்பார்க்காத கிடைச்ச ஒரு மீன் பார்த்திங்கன்னா இந்த வந்து பனையேறி மீன். இது பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் இருக்குங்க. இந்த கலரில் நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது. எங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இந்த கலரில் கிடச்சிருக்கான்னு அப்படின்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் இதை மாதிரி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வாலே இல்லாத மீன்களை பிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெட்டை வால் இருக்கிற மீன்களை கூட பிடிச்சிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கலரான வித்தியாசமான மீன்களை நாங்கள் பிடிச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பெரும்பாலும் இந்த மீன்கள் மார்க்கெட்டில் விற்பனைக்கு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் இந்த மீன்களை வந்து சுத்தம் செய்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த மீன்களில் இருக்கிற முட்கள் தான். இதோட செவில் பகுதியில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப மாறி இருக்கிற ஒரு அமைப்பு பார்த்திங்கன்னா கைகளை ஈஸியாக வந்து காயப்படுத்திடும். அதனாலேயே இதை வந்து யாருமே ரொம்ப பிடிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட முதுகில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூர்மையான முட்கள் இருக்கும். அதனால் கூட பார்த்திங்கன்னா இந்த மீன்களை வந்து சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நம்ம ஊரில் கிடைக்கிற சாதாரண பனங்கொட்டை மீனுக்கும் இன்றைக்கி கிடைச்ச இந்த தங்க மீனுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். நம்ம ஊர் மீன் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பாசி கலரில் கொஞ்சம் டார்க்காக இருக்குது பாருங்கள். இதே இன்றைக்கி கிடைச்ச இந்த தங்க மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப பளபளப்பாக மின்னுது பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்கிற இந்த மீனை வந்து கண்டிப்பாக நாங்கள் வளர்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் 12,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்குது. ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக மிக நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை என்னோட சேனலுக்கு தாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.